என்னம்மா ரெண்டு பேரும் இங்கே தான் நிற்கிறீங்களா? அம்மாடி ஜீவி, எனக்கு ரொம்ப தலைவலியாக இருக்கு. ஒரு கப்பு காப்பி மட்டும் போட்டு தாமா.
ஆ சரி அத்தை, இதை போட்டு வரேன். நீ இன்னும் இவ்வளோ புத்தி இல்லாதவளாவே இருக்க. ஏன்க்கா ஏன் அப்படி சொல்றீங்க? அத்தையா ரெண்டு பேரும் தானே இருந்தோம். ஆனா அத்தை உன்கிட்ட மட்டும் தானே காஃபி கேட்டாங்க. ஆமா, ஏதோ உரிமையில கேட்டுப்பாங்க. உரிமையும் இல்லை, ஒரு வெங்காயமும் இல்லை. அவங்களுக்கு தெரியும் இவகிட்ட கேட்டா எப்படியும் கிடைக்காதுன்னு. அதான் என்கிட்ட எல்லாம் அவங்க கேட்கறதே இல்லை. ஒரு காஃபி தானேக்கா, இதுல என்ன இருக்கு, போட்டு கொடுத்துட்டா போச்சு. நானும் கல்யாணம் ஆகி வந்த புதுசுல ஒரு காஃபி தானேன்னு ஆரம்பிச்சேன். அப்புறம் அவங்க புருஷனுக்கு காஃபி, நாத்தனாருக்கு காஃபி, புருஷனுக்கு காஃபி, புருஷன் தம்பிக்கு காஃபி, அப்பப்பா லிஸ்ட் எவ்வளோ பெருசா போகும் தெரியுமா? நீ இப்போதானே வந்திருக்க, போக போக தெரியும்.
ஏ திவ்யா!
ஐயையோ, கிளவி கேட்டுருச்சு போலயே. அத்தை எப்படி காஃபி போடணும்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன் அத்தை.
நீ சொல்லி கொடுத்துருந்த லட்சணத்தெல்லாம் நானும் கேட்டேன். நான் சொல்றதை நீ கேளு இப்போ. நீதிமொழிகள் 28வது அதிகாரம் 10வது வசனம். நேர்மையானவர்களை தீய வழியில் செல்ல தூண்டுபவர் தாம் வெட்டின குழியில் தாமே விழுவார். தீது செய்யாதவர்கள் வளம்பட வாழ்வார்கள். உனக்காகவே ஆண்டவர் எப்பவோ எழுதி வச்சிருக்காரு. நீ தான் ஒரு வேலையும் செய்ய மாட்ட, அவளையும் ஏன் அதே மாதிரி ஆக்குற?
சாரி அத்தை, மன்னிச்சுக்கோங்க. ஜீவி வேற நீங்க சொல்ற வேலையெல்லாம் அப்படியே கேட்குறாளா, அதான் நீங்க இனிமே என்ன மதிக்க மாட்டீங்கன்னு ஏதோ சொல்லிட்டேன் அத்தை.
சரி சரி, இனியாவது நல்லபடியா இரு.
அத்தை காஃபி.
உங்ககிட்ட எல்லாம் காஃபி வாங்கி குடிக்கிறதுக்கு ஆளை விடுமா.